So YouTube silver play button வந்துருச்சு. ஸோ இப்போ சர்ப்ரைஸாக உடனே காட்ட போகிறோம். என்ன ரியாக்ஷன் பார்ப்போம்.
அதேதான்.
டிக்கு டிக்கா டிக்கா டிக்கா. பாப்பா காயன்
என்னம்மா இருங்க,
ஆமாம், உனக்கு ஒரு கொரியர் வந்துச்சு.
எனக்கு ஒரு கொரியர். எனக்கு தினமும் கொரியர் வருமே.
அது தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் இதான்
இது எப்போ வந்துச்சு?
இப்போதான் வந்துச்சு, வாங்கிட்டு வந்தோம்.
யூடியூப்ல இருந்து என்னது மாமா இது?
சில்வர் ப்ளே பட்டன்
ஏ
வெற்றிகரமாக 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க,
இல்லை, ஆமாம், ஓடியா ஓடியா ஓடியா.
சிறப்பு.
வாங்க வாங்க.
ஸோ இந்த யூடியூப் பின்னாடி உழைத்த எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிளம்பு கிளம்பு வாங்க.
உங்கள் பாண்டியம்மா பெருகி விட்டது 2 லட்சமாக.
கங்க்ராச்சுலேஷன்.
ஆமாம், இப்போ 2 லட்சம் ஆயிடுச்சு. இது 1 லட்சத்துக்கானது.
அவளும் பெருகி விட்டாள்.
கூடிய விரைவில்
ரூமு
வந்து 10 லட்சம் அடிச்சு கோல்டு வாங்கணும்.
ஆமா, கோல்டு வாங்கணும் நம்ம.
இந்த அப்படி ஓப்பன் பண்ணு.
ஓகே, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஓபன் பண்ணலாம்.
கத்திரிக்கோள் கத்திரிக்கோள் வேணுமா?
எனக்கு ஃபேன் ஆஃப் பண்ணி கேட்காது.
இந்த ஒரே இது மட்டும் இல்ல இல்ல.
இல்லை, இந்த இந்த இந்த
ஏன் நீ இப்படி கிடக்குற?
ரூமா
ஸோ
ஏய்,
இல்லை பாஸ். ஆ
இல்லை, என்ன ஒரு 10 லட்ச ரூபா சொல்றாங்களா?
அதெல்லாம் கிடையாது. பட்டன் அதுதான் வேல்யூ.
ஆமாம், பிடிங்க. இப்படி இருக்கவா? ஆ ஓகே.
ஸோ முதலாவதாக இதில் வந்து
என்ன வெறும் ஸ்பாஞ்சை வச்சு அனுப்பிச்சிருக்காங்க?
Yes, congratulations on your subscriber milestone. We are honored to take part in recognizing your achievement and want your experience to be exceptional. This award was inspected and packed with great care by Rick.
சரி,
அடுத்து
Yes,
வெறும் ஸ்பாஞ்சை கொடுக்கறதுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
அடுத்து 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 அடுத்து
அடுத்து 3 2 1 புடிச்சுக்கோங்க.
2 1 YouTube certificates.
Do you remember your first subscriber, your 100 on your 1000 subscriber? Chances are you do. And we know that you'll definitely remember your 100K subscriber.
ஏய், இதே மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து நானும் ஜெயின போட்டு கொடுப்பேன்.
இருங்க.
இங்க பாருங்க, indrajasankar Pandiyamma.
இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சு.
நான் ஆமா ஜெயிச்சுதான் வாரா.
Super. ஆமாம், indrajasankar Pandiyamma presented to.
வெளியேறுங்க.
இங்க கார்த்திக் காணோம்.
இல்லை, அந்த இதுதான் கரெக்டான பேர். அதான் அது வந்து ungal Pandiyamma அது வந்து மென்ஷன் பண்ணால் உங்கள் வரல. ஸோ அதனால் உன்னோட நேம் அண்ட் நம்ம சேனல் நேம்.
ஆமா, எஸ், இது வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய மறுபாதி, என்னுடைய மறுபாதி
இதுக்கப்புறம் 10 மில்லியன் வந்துச்சுன்னா இந்த கோல்டு வரும். அப்புறம் 10 லேக்ஸ் வந்தால் ஒரு கோல்டு, 1 மில்லியன் வந்துச்சுன்னா இந்த டைமண்டில் வரும்.
கோல்டு
ஸோ இது அடுத்து வந்து இதை எப்படியாவது வாங்குறோம்.
வாங்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து மாமாக்கு சேரும்.
ஏன் எனக்குலாம் இல்லை, உனக்கு தான், நம்ம குடும்பத்துக்கு.
அண்ட் என்னுடைய குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே thank you,
ஆமாம்,
இல்ல இல்ல, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
thank you. நீங்கள் இல்லைன்னா இது வந்திருக்காது.
இது வந்து யாருக்கும் சேராது, இவங்க ரெண்டு பேருக்கு தான் சேரும். குடும்பத்தாருக்கு அவங்கெல்லாம் கிடையாது. இவங்க தான் வீடியோல இருந்து எடிட்டிங்ல இருந்து எல்லா விஷயம், இது இது போட்டா இது இது கரெக்டா வரும் அப்படின்னு.
ஐடியாஸ் மட்டும் நான் கொடுப்பேன், மற்றபடி
பொய் சொல்லாத, பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காது.
எல்லாம் அவங்க தான் பண்றது.
இது மூஞ்சிய பார்த்துக்கிறேன்.
ஏங்க
கஷ்டப்பட்டு சில்வர் பட்டன் வாங்கினா மூஞ்சியை பார்ப்பீங்களாமே.
கண்ணாடி.
அண்ட் டு my fans வந்து இதை நான் டெடிகேட் பண்ணுறேன். Thank you so much எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ இப்போ 2 லட்சம் ஆயிருக்கு.
ஸோ சீக்கிரம் கோல்டு பட்டன் வாங்குறதுக்கு நீங்க எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எஸ், விட்டு போன கப்பிள் கிளாஷ், கை மேலே கேஷ் எல்லாம் கண்டினியூ ஆகும் இதுக்கப்புறம்,
ஓகே,
திரும்ப விளாடுவோம், திரும்ப எல்லாம் பண்ணுவோம்.
மன்னிச்சிருங்க. ஸோ திரும்ப வந்து கொஞ்சம் அந்த ஆக்டிவ்னஸ் கொண்டு வந்தோம். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களால் கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ திருப்பியும் வந்து கப்பிள் கிளாஷ், கை மேலே கேஷ், இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் செக்மெண்ட்ஸ் எல்லாமே நிறைய நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ சீக்கிரம் வந்து விளாக்ஸும்
பிளாக்ஸ் இருக்கு.
இப்போ நிறையா சோசியல் சர்வீஸ் பண்ணுறோம், நிறைய vlog பண்ணுறோம்.
இருக்கு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்டு கூடிய விரைவில் நடத்துகிறோம்.
ஆமாம், ஒரு ஒரு ஊராக நடத்துகிறோம். அது இல்லாமல் நிறைய சர்ப்ரைஸான எலமெண்ட்ஸ் எங்கள் லைஃப்பில் என்ன நடக்குன்றது நிறைய இருக்கு.
ஆமாம், அப்புறம் நிறையா ஃபேன்ஸ் கேட்டீங்க கல்யாண சாப்பாடு எங்களுக்கு எப்போ போடுவீங்கன்னு. ஸோ கூடிய விரைவில் கல்யாண சாப்பாடு ரெடி பண்ணுறோம்.
ஆமாம், ஸோ எல்லாமே காத்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதுதான் நம்மளுடைய சில்வர் பட்டன், என்னோடது கிடையாது, நம்மளுடைய சில்வர் பட்டன். ஸோ இதை அழகாக வீட்டில் ஹேங் பண்ணி அடுத்தடுத்த பட்டன்ஸ்க்காக நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். ஓகே,
உங்கள் குழாய் நிறுவனத்திற்கு மிக பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், பங்காக
ஆமா.
Thank you.
இருக்கும் எங்கள் எக்ஸ் கேமராமேனுக்கும் கரண்ட் கேமராமேனுக்கும் எல்லா கேமராமேனுக்கும்
ஆமாம்,
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. And thanks to our friends and families.
Super
நாங்க
thank you. நீ உனக்கு தான், நீ தான் வச்சுக்கணும். எப்படி?
வீட்டில் ரெண்டாவது சில்வர் பட்டன்.
அதை கரெக்டாக எடுத்து மாட்டி வைங்க.
super super.
ஆமாம்,
ஆமாம், பின்னாடி ஹோல்டரோட கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த பட்டனையும் எடுத்து வை.
ஓட்ட ஓட்டதையா கொடுப்பேன். இதை அடைச்சு கொடுத்துருக்கலாம்ல.
சங்கரா, இது எவ்வளோ பெரிய ப்ரௌட் மூமெண்ட் தெரியுமா?
அதெல்லாம் செவத்தில் மாட்ட போகணும்.
ஆமா.
இது கிடைக்கிறதுக்கு கஷ்டம். அது எவ்வளோ உழைக்கணும், அது எவ்வளோ சீக்கிரத்தில் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது ஸோ இவங்களோட ஹார்ட் ஒர்க் தான் தெரியுது.
பெரிய thanks to மாமா. ஏன்னா வந்து நான் எடுக்கிறது, நான் கண்டென்ட் கொடுக்கறது அதெல்லாம் வேற.
ஆமாம்,
பட் ஆனால் டே அண்ட் நைட் எடிட்டிங்கு எல்லாமே பண்ணுறாள் அவர் தான். ஒரு விஷயம் தம்ப்நெயில் வைக்கிறதுல இருந்து
அவங்க பாண்டியம்மாள் ஆரம்பிச்ச மாதிரி ஒரு போண்டியம்மாள் ஆரம்பிக்கிறோம்.
நீங்க உட்காருங்க.
டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து தம்ப்நெயில் வைக்கிற அந்த போட்டோ எடிட் பண்ணுறது முதற்கொண்டு இவர் தான் பண்ணுவார். ஏன்னா என்ன
கூடிய சீக்கிரம் அவங்க பாண்டியம்மாள் ஆரம்பிச்ச மாதிரி நாங்க ஒரு போண்டியம்மாள் ஆரம்பிக்க போறோம். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும்.
ஸோ அதனால ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து மாமா தான் பண்ணுவார். நாங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு எடிட்டர் யாருமே வைக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி எடிட் பண்ணுவோம்.
இதுக்கப்புறம் பண்ணிடுவோம், இதுக்கப்புறம் பண்ணிடுவோம்,
இதுக்கப்புறம் க்ரோ ஆகும்.
இதுக்கப்புறம் ஒன்று டெவலப் பண்ணுவோம்.
பட்
இதுக்கப்புறம் டீம் ஒர்க் பண்ணுவோம்.
ஆமாம், இப்போ டைம் இல்லாதனால இதாக இருந்துச்சு.
நான் 20% எடுத்துப்பேன் கிரெடிட்டு, மீதி 80% அவருக்கு தான்.
நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்கள், அப்புறம் நீங்கள் எல்லாரும் தான்
அவ்வளவுதான்.
சர்டிஃபிகேட் இருக்கு.
காரணம். ஸோ பெரிய நன்றி.
ஏ உமா, பெரிய ஆளுக்கு நன்றி சொல்ல.
சேலை.
Thank you YouTube, thank you YouTube எங்களை ரெகக்னைஸ் பண்ணி சில்வர் பட்டன் கொடுத்ததுக்கு thank you so much.
இதற்கு மிக பெரும் நன்றிகள். ஆமாம், ஸோ
So அடுத்து கோல்டை ரெடி பண்ணி எங்க வந்துக்கிட்டே இருக்கோம் முன்னாடி.
கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி எங்களுக்காக உழைத்த கேமராமேன் பிரதிபா பால் எட்வர்ட் அவர்கள், cameraman ex cameraman Balaji அவர்கள், அப்புறம் ஸ்மார்ட் டெகாஸ் டீம்ஸ், அப்புறம் அக்ஷயா கிம்மி, அப்புறம் எங்கள் தொடரும் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் மிக பெரும் நன்றிகளை தெரிவித்து, அப்புறம் robosankar ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் அனைவருக்கும் மிக பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ex cameraman கிம்மே ஃபேமிலி. ஆமாம்,
வேற யார் யார் வேற எங்கள் குடும்பத்தினர்கள், அப்புறம் ஆமாம் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிகள்.
எங்கள் ஃபேமிலி, ஊரில் தம்பிங்க.
ஸோ கூடிய விரைவில் எல்லாருமே சந்திப்போம். So thank you so much to all.
Priyanka robo சங்கருக்கும் நன்றி.
ஆமாம், எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும்.
ஃபேமிலின்னு சொல்லிட்டாலே குடும்பம்னாலே எல்லாரும் வந்துரும். தனித்தனியா பேர் சொல்லணும்.
ஸோ எஸ், கண்டிப்பாக இதை வந்து நான் உங்கள் வீடியோவில் தான் அன்பாக்ஸ் பண்ணணும். நான் ரொம்ப ஈகராக அவர் வெயிட் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கே பெரிய சர்ப்ரைஸ். Thank you. So எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்றோம். இதையும் நாங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயத்தை வந்து இன்னும் சூப்பராக பிளான் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுவோம். வழக்கம் போல சொல்கிறதா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ungal Pandiyamma சேனலுக்கு. Thank you mister Rick, YouTube owner. Thank you so much.
So நம்ம டீம் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். நம்ம சேனல்ல வந்து யூடியூப்ல சிறப்பாக செயல்படுவதற்கு
யூடியூப்லயே கொடுத்துருக்காங்கடா.
இந்தாங்க. இங்க பாருங்க.
பாண்டியம்மா இருக்கு.
இங்க இருக்கு.
ஆ, பாத்தியா?
நமக்கு விஷ் பண்ணி ஒரு சர்டிபிகேட்
சூப்பர். யூடியூப்ல செம. எவ்வளோ ப்ரோ? எவ்வளோ?
இப்போ 2 lakhs.
Million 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 போறோம்.
அருள் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு
ஏய், நீ குடு.
Success party.
முன்னிட்டு எங்களுக்கு கிடைத்து விட்டது
சந்தோஷம் சந்தோஷம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஜாக்கி ப்ரோ பர்த்டே.
Happy.
ஸோ இது வந்து கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
More to come.
Yeah.
Happy birthday.
More, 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 more to come.
Thanks sister.
So இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்க எல்லாரோட உழைப்பு இதில் இருந்திருக்கு. எப்படி எங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் இருந்துச்சு, அதுக்கு ஈக்குவலாக எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் இருந்துச்சு. சில பேர் கமெண்ட்ல நீங்கள் திட்டு வாங்கினது இவங்க தான்.
Thank you, thank you.
Thank you. திட்டுங்க. அப்பதான் நாங்க வளருவோம்.
பழைய
ஆமா.
எங்களுக்கு பழகி போச்சு.
அது எல்லாமே உங்களோட அறியாமை அப்படின்றது வந்து பிற்காலத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறோம். நட்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம். நீங்கள் என்னதான் கமெண்ட் பண்ணாலும் நாங்கள் பிரியவே மாட்டோம் அப்படின்றத உத்தரவாதம் கொடுத்துக்கிறோம்.
நாங்களே மறு வச்சுட்டு கமெண்ட் போடுவோம்.
சுடு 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 சுடு.
சத்தியம்.
சத்தியமா.
Bye guys.
Thank you so much.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் பட்டன் அமுக்குங்க.
ஆமா, பண்ணுங்க.
Thanks for the support.
Janu, subscribe பண்ண சொல்லிடு. ஜனா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு.
Subscribe, subscribe.
அமைதியா இரு.
Subscribe ungal Pandiyamma.
ஆ, வருது வருது.
அப்படி சொல்லு. Subscribe.
Subscribe ungal Pandiyamma.
Nice, nice, nice. Lovely.
Super super.
Love you.
Love you all.
Thanks for coming.
Thank you.